குழந்தை பிறந்த உடனேயே நம்மகிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கிறது மூட நம்பிக்கைகள். இந்த மூட நம்பிக்கைகளை பிள்ளைக்கு என்னையாலும் வருத்தம் வந்தால் நூல் கட்டுறதும் தாயத்து கட்டுறதும் தண்ணி ஊதுறதும் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பிள்ளை பிறந்த உடனே பிள்ளையில நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக தேவை. அது தாய்ப்பால், அதுல தான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஒரு குழந்தை பிறந்தோடனே பச்சை தண்ணியை நீங்க மூணு மாசத்துக்கு கொடுக்க தேவையில்லை. நீங்க கொடுக்குற பச்சை தண்ணியிலையும் கூட சில இன்ஃபெக்ஷன் ஆக்கும். டாக்டர்மார் சொல்லுவாங்க, புள்ள பிறந்த உத்தரையும் மோரை விட்டுறாதீங்க, மோந்துடாதீங்க பிள்ளையாண்டு. இல்லைங்களா? நோய் கிருமிகள் மூக்கால தான் வெளியில வார. பிள்ளையோட உடம்பு ரொம்ப சாஃப்டானது. அப்போ மோரை நாம் பிள்ளைய முத்தம் கொடுக்க நாம் சொக்குலையெல்லாம் பருமாறி வரும் சொல்லுவாங்க. தண்ணியும் நாம கொடுக்கறது இல்லை. சிலர் என்ன சில வீடுகள் என்ன செய்யறா, பிள்ளை கழுவக்குள்ள அந்த கழுவின தண்ணியில எடுத்து பருக்குவாங்க. பிள்ளைய பேஷனுக்கு கழுவுவாங்க, அந்த தண்ணியில எடுத்து பிள்ளை பருவோம். இன்னொரு மடத்தனமான வேலை. அந்த பிள்ளைடம் காக்கா சூ எல்லாம் சேர்ந்து தான் அந்த உடம்புல இருக்க போகுது. அந்த பேஷனுக்கு பிள்ளைய தூக்கி வச்சு போட்டு அந்த தண்ணியில எடுத்து பருக்கிறது ஒரு பழைய ஆக்களை பழக்கம். இதெல்லாம் மூட நம்பிக்கை. இதுல முக்கியமா தண்ணி ஊதி கொடுக்கறது, அசரத்துமார்கிட்ட போய் தண்ணி ஊதி கொடுக்கறது. அசரத்துமார் தண்ணி ஓதக்குள்ள எவ்வளவு உமிழ்நீர் பறக்கும், அதுல எவ்வளவு உமிழ்நீர் பறக்கும். அப்ப அந்த தண்ணியை ஓதி போட்டு அதை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அசரத்து ஓதின தண்ணியம்பாங்க. அசரத்து என்ன நோயோட இருக்கிறேன் யாருக்கு தெரியும்? அசரத்துனா என்ன? முகமது நபி அளவுக்கு அசரத்துமாரை பார்க்கலாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உமிழ்நீர்ல பரக்கத்து இருக்குது. அவர் ஈச்சம்பழத்தை மென்றுட்டு கொடுக்குறாங்க. பிறந்த குழந்தைக்கு முதல் உணவு ரசூலுல்லாஹுடைய வாயில இருந்த உமிழ்நீரோட கொடுக்குறாங்க. நபி கொடுத்தாங்கன்றதுக்கு இப்ப இருக்கிற பள்ளி அசரத்திட்ட போய் சேகுமார்கிட்ட போய் நீங்க கொஞ்சம் ஈச்சம்பழத்தை சப்பி போட்டு தாங்கன்னா பிள்ளைக்கு விஷத்தை கொடுக்குற மாதிரி. அது இவருக்கு ரசூலுல்லாஹ்க்கு இவருக்கு ஏணி வச்சாலும் மட்டுமா? இவர் யாரு, நபி யாரு? எனவே ஓதுன தண்ணி கொடுக்கறது, சின்ன பிள்ளையில போய் ஓதி பார்க்கறது, சுப்பங்க கூட உமிழ்நீரை சேர்த்து ஊதுறதுதான் மந்திரம். மந்திரத்தால ஊதுறது எப்படி தெரியுமா? உமிழ்நீர் பறக்க ஊதுறது ஊதுவாங்க. அந்த அந்த ஆளு பல்லு தீட்டுச்சா இல்லையா? நம்ம பெரியாக்களே அப்படி ஓதி பார்க்க விடப்படாது. அந்த பிள்ளைக்கு ஓதி. இந்த மூட நம்பிக்கை அடிப்படையில குறி சாத்திரம் பார்க்கறது, தாயத்தை கட்டுறது, நூல் கட்டுறது, தகடு தட்டு போடுறது, இந்த தண்ணி ஊதி கொடுக்கறது, இப்படியான வேலைகளை பிள்ளைகளை செய்யறது மூலம் பிள்ளைகள் ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு நிலைக்கு என்ன செய்து மாறுது. கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயங்களை.